விருதுநகர் அருகே பாவாலி ஊராட்சியில் முத்தரையர் சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட அருள்மிகு கருமலையாள் கல்வி அறக்கட்டளையின் புதிய கட்டிட திறப்பு விழா மற்றும் மூன்றாம் ஆண்டு கல்வி பரிசளிப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு தமிழக வருவாய்த்துறை அமைச்சர் சாத்தூர் ராமச்சந்திரன் மற்றும் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கலந்து கொண்டு புதிய கட்டிடத்தை திறந்து வைத்தனர். விழாவில் பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண்கள் பெற்ற சமுதாயத்தை சேர்ந்த மாணவ மாணவிகளுக்கு அமைச்சர் மெய்யநாதன் பரிசுகள் வழங்கினார். நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள், அறக்கட்டளை நிர்வாகிகள், சமுதாய பொதுமக்கள் கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை விருதுநகர் வடக்கு மாவட்ட தொண்டர் அணி துணை அமைப்பாளர் நந்திரெட்டியப்பட்டி ராமச்சந்திரன் செய்திருந்தார்.
வாங்க, இது க- க- மேடம், எம்எல்ஏ வாங்க.
கருமலையான் கல்வி அறக்கட்டளையின் புதிய கட்டிட திறப்பு விழா நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடிய மிக ஆரம்பிப்பதிலே எந்த காரணம் கொண்டும் தவறியதில்லை. அந்த வழியிலே நானும் என்னுடைய சகோதரர் தம்பி மெய்யநாதன் அவர்களும் நான் அமைத்து கொடுத்திருக்கேன். இப்படிப்பட்ட காரியங்கள் எல்லாம் நாங்கள் செய்கிறோம். இன்னும்.
விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. புதிய கல்வெட்டை திறந்து வைத்து
அனைவருக்கும் விருந்தோம்பல் மிக சிறப்பாக நடைபெற இருக்கிறது.
விருதுநகர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கல்வியில் சிறந்தோங்கி அரசு பணிகளில் ஆளுமையான மங்கையை மேடையேற்றுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
சலுகைகளை அறிவித்து அந்த திட்டங்கள் எல்லாம் இன்றைய தினம் தமிழக அரசின் சார்பாக வழங்க சமுதாய மக்களுக்காக திராவிட மாடல் ஆட்சியுடைய முதலமைச்சர் அவர்கள் எதையும் செய்வதற்கு தயாராக இருக்கின்றார். நமது துணை.
எழுப்பி வாழ்த்துக்களை தெரிவித்துமாறு தெரிவிக்கிறேன். வருங்காலத்தில் இந்திய ஆட்சி பணி அதிகாரியாக, இந்திய காவல் பணி அதிகாரியாக அவர்கள் வர வேண்டும். கரவொலி நல்ல கையில் கரவொலி எழுப்பி அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிங்கள். அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த தரணிகா.
அதுக்கு அடுத்து தொடர்ந்து தமிழக அரசின் மூலமாக இன்றைக்கு பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி ஏழுல முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் சீர்மரபினர் நலவாரியம் என்று உருவாக்கினார். இருபத்தி எட்டாயிரம் பேர் Tamilnadu முழுவதும் உறுப்பினராக தேர்வு செய்து அதிலே பயன்பெற்றது. அமைச்சர் வந்தார், நலவாரியத்தை மாற்றினார். தலைவரை என்ன என்னை போட்டு துணைத் தலைவராக சீர்மரபினர் நலவாரியத்தை துணைத் தலைவர் இந்த மாவட்டத்தை சார்ந்த ராஜா அருண்மொழியை நியமித்து பனிரெண்டு பேர் உறுப்பினர்களை Tamilnadu முழுவதும் நியமித்து சீர்மரபினர் நலவாரியத்தில் உறுப்பினர்களை அதிகப்படுத்துங்கள், எத்தனை கோடி வேண்டுமானாலும் நிதி தருகிறேன் என்று ஆண்டுக்கு இரண்டு கோடி தந்து இன்றைக்கு சீர்மரபினர் நல வாரியத்தை கட்டமைத்தவர் மாண்புமிகு Tamilnadu முதலமைச்சர் அவர்கள்.